வணக்கம் அன்பானவர்களே, அருமைக்குரியோரே, ஆன்றோரே, சான்றோரே, அறிவில் சிறந்தோரே, பெரியோரே, தாய்மார்களே, உங்கள் அனைவரையும் பெருமையுடன் வணங்கி மகிழ்கிறோம். இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே. நம்மால் முடியாது என்றால் யாரால்? இப்போது செய்யாவிடில் பின் எப்போது? இப்படி இந்த மண்ணிலே வாழ்ந்தவர் எப்படி வாழ்ந்தால் பிறருக்கு உதவ முடியும் என்பதை நிரூபித்து காட்டியவர். ஒரு எளிமையான குடும்பத்திலே பிறந்து ஒரு இனிமையான வாழ்வினை தந்து அதிகாலை நான்கு மணிக்கு எழுந்து செய்தித்தாளை விநியோகம் செய்து ராமேஸ்வரம் தீவிலிருந்து ஒருவர் புறப்பட்டு வந்தார். இயற்கையாக அவருடைய பெயர் உங்களுக்கெல்லாம் நன்கு தெரியும். பெருமைமிகு பத்மஸ்ரீ அவுல் பக்கீர் ஜெயினுலாவுதீன் அப்துல் கலாம். அவருடைய முழு பெயர் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். அவர் சுருக்கமாக அந்த பெயரை மாற்றி வச்சுக்கிட்டார். அப்துல் கலாம் ஐயா அவர்கள் எல்லாரையும் வாருங்கள் சாதிக்கலாம் அப்படின்னு அழைச்சார். இன்னைக்கு வர்ற பதினைந்தாம் தேதி அவருடைய பிறந்த நாள். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும் என்ற நம்பிக்கையை இந்த மண்ணுக்கு தந்தவர் நம்முடைய பெருமைக்குரியவர். அவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய இல்லத்தில் என்ன சொன்னாங்களோ அதை தான் செஞ்சார். தான் அண்ணன் சொன்ன வாக்கை காப்பாற்றினார். தன்னுடைய சகோதரி தந்த அந்த பொருளால் தான் கல்வியே பயின்றார். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒரு கனவு காணணும்னு சொன்னாங்க இல்லையா, அவரும் ஒரு கனவு கண்டார். என்ன ஆகணும்? நான் எதிர்காலத்தில் ஒரு விமானி ஆகணும், இது என்னுடைய லட்சியம்னார். எந்த நேரத்தையும் எந்த காலத்தையும் எந்த செயலையும் நாம் திட்டமிட்டு செய்யணும்னு இந்த மண்ணில் இருந்து அவர் புறப்பட்டு சென்றார். சென்றவர் விமானி ஆகணும்னு நினைச்சார், கிடைக்கல. அதுக்காக கவலைப்பட்டாரா? இளைஞர்களே, அருமைக்குரியவரே, யோசிச்சு பாருங்க. உடனே என்ன பண்ணாரு அவர்? அருகில் இருக்கக்கூடிய ஒரு சிவானந்தர் அந்த ஆசிரமத்துக்கு போய் ரொம்ப வருத்தத்தோடு இருந்தார். அப்போ அவங்க சுவாமி கூப்பிட்டார், என்ன வருத்தமாக இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். நான் விமானி ஆகணும்னு வந்தேன், எனக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னார். அதுக்கு அருகில் இருக்கிற சுவாமிகள் சொன்னார், நீங்கள் இன்னும் பெரிய ஆளாக வர போறீங்கன்னார். அப்படி விமானி ஆக வேண்டும் என்று சொன்னவர் விஞ்ஞான கூடத்திலே ஒரு பணிக்கு சேர்ந்தார். கொஞ்சம் கொஞ்சமாக தன்னை உயர்த்தினார். பொக்ரானிலே அணு உண்டை தந்தார். அப்போதுதான் தெரிந்தது யார் இவர் என்று. அவர்தான் பத்மஸ்ரீ, பத்மபூஷன், பத்ம விபூஷன், பாரத ரத்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். எத்தனை டாக்டர் பட்டம் வாங்கினவர் தெரியுமா?
இந்த குடியரசுத் தலைவர் பதவிக்கு வருவதற்கு முன்னால் தன்னுடைய பணிகளை பூரா செஞ்சார். எல்லாரும் இளைஞர்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு இளைஞர்கள் மத்தியில், குழந்தைகள் மத்தியில், பெரியவங்க மத்தியில் நல்ல நம்பிக்கை விதையை விதைத்தவர் நமது பத்மஸ்ரீ டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய பிறந்த நாள். பழங்காநத்தத்தில் நமது சாதிக்கலாம் வாங்க அப்படின்னு உங்களையெல்லாம் அழைக்கிறோம். நம்ம உங்களுக்கெல்லாம் பிடித்த நிகழ்வாக ஐம்பெரும் விழா. அதில் என்ன பண்ணுறாங்க, பலருக்கும் பாராட்டு செய்கிறாங்க, குழந்தைகளுக்கெல்லாம் பரிசு தர்றாங்க, பெரியவங்களுக்கெல்லாம் விருது தர்றாங்க, இன்னும் பிடித்தவங்களுக்கு என்ன வேணுமோ ஆடைகள் தர்றாங்க, மரக்கன்றுகள் நடுறாங்க. இதெல்லாம் திட்டமிட்டு பெருமையோடு செய்து மகிழக்கூடியவர்கள் நம்முடைய கலாம் அறக்கட்டளையினுடைய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், பல்வேறு பெருமக்கள். அது திரு கலாம் ஜெயக்குமார் என்று பெருமை சேர்க்கக்கூடியவர் இதை பொறுப்பேற்று மிக சிறப்பாக செய்கிறார்கள். பெரியோர்களே, அன்பானவர்களே, ஒரு செய்தியை உணர்ந்து கொள்ளுங்கள். உங்களால் முடியும் என்ற நம்பிக்கையோடு வாழுங்கள். அவருடைய ஆசை என்ன தெரியுமா? ஒன்றே ஒன்றுதான் ஆசை. இந்த மண்ணிலே எனக்கென்று ஒரு ஆசை இருக்கிறது என்று எண்ணினார். என்ன ஆசை? ஒரு குழந்தை, அது மாற்றுத்திறனாளி குழந்தை நடந்து வந்தது. அது காலில் அணிந்திருந்த அந்த காலணி என்பது அப்பொழுது எடை என்பது அதிகம். அந்த குழந்தை வருகிற பொழுது அந்த காலிலிருந்து அந்த குழந்தைக்கு ரத்தம் ஒழுகியது. இதை பார்த்து கலாம் யோசித்தார். நான் இவ்வளவு தூரம் பல்வேறு விஞ்ஞானங்களை கண்டுபிடித்து அணு அணு விஞ்ஞானி என்று பெயர் பெற்றது முக்கியமல்ல, இந்த குழந்தைகள் எளிமையாக நடப்பதற்கு ஒரு கருவியை கண்டுபிடிக்க வேண்டும் என்று கண்டுபிடித்தார். அதுதான் முன்னூறு கிராம் எடையுள்ள நம்முடைய மாற்றுத்திறனாளி குழந்தைகள் இன்று பயன்படுத்தக்கூடிய அவருடைய நடக்கும் அந்த அருமையான கால்கள். இது கலாம் என்னுடைய வாழ்வினுடைய வெற்றி என்று சொன்னார். நீங்களும் வாழ்விலே வெற்றி அடைய வேண்டுமா? நம்பிக்கையோடு கலாம் வழியிலே பாருங்கள், சாதிக்கலாம், வெல்லலாம். இது உங்கள் காலம். நம்பிக்கையோடு இருங்கள். வாழ நினைத்தால் வாழலாம். வழியா இல்லை பூமியில், ஆழக்கடலும் சோலையாகும். நீங்கள் அனைவரும் கலாம் வழியிலே ஒன்று சேர்வோம், நல்ல பணியினை செய்வோம். வருகிற பதினைந்தாம் தேதி பழங்காநத்தத்திலே சந்திப்போம். வாய்ப்புக்கு நன்றி. வாழ்க பல்லாண்டு. வணக்கம். இந்த அருமையான பெருமைமிகு பழங்காநத்தத்தில் இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பல ஆண்டுகளாக நடத்தி வரக்கூடியவர் எங்களது வல்லரசு நாயகன், பெருமைக்குரிய பாரத ரத்னா டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம், வாருங்கள் சாதிக்கலாம் அமைப்பினுடைய தலைவர் கலாம் ஜெயக்குமார் அவர்களை உங்களுக்கு வாழ்த்தி அவருடைய சார்பாக, அனைவருடைய சார்பாக வருக வருக என வாழ்த்தி வரவேற்கிறோம். வருக வருக வருக.